ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அனைத்து விதமான தடைகளையும் தகர்த்து வெற்றி மேல் வெற்றி தரும் அனுமன் ஜெயந்தி. ராம பக்தனான அனுமனை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவர் என்றும் துணையாக இருந்து காப்பார். அனுமனுடைய அவதார தினத்துல அவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான நாட்கள்ல ஒண்ணு அனுமன் ஜெயந்தி. இந்த நாளில வழிபாடு செய்யறவங்களுக்கு அனுமனுடைய அருளோட பெருமாளுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். 2024ஆம் ஆண்டுக்கான அனுமன் ஜெயந்தி எந்த நாளில வருது, எந்த நேரத்துல வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், வழிபடும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, படைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன, அனுமன் ஜெயந்தி வழிபாட்டை கடைபிடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, யாரெல்லாம் கட்டாயமா அனுமனை வழிபாடு செய்ய வேண்டும், அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருப்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இப்படி அனுமன் ஜெயந்தி குறித்த அனைத்து தகவலையும் பதிவா கொடுத்திருக்கேன். அதனால இந்த பதிவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஸ்ரீராம ஜெயம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்துருங்க. வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை இது அனைத்துக்குமே உதாரணமா இருக்கிறவர் அனுமன். ராம காவியத்தோட ஆணிவேராக இருக்கக்கூடியவர் ஹனுமன். ராமாயணத்துல அனுமனுடைய திறன்களை அழகா எடுத்து கூறக்கூடிய பகுதிக்குத்தான் சுந்தரகாண்டம் அப்படின்னு பெயர். இந்த சுந்தரகாண்டத்தை படித்தாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீரும். அனுமன் அவதரித்த தினத்தையே நாம அனுமன் ஜெயந்தியை ஆண்டுதோறுமே கொண்டாடிட்டு வர்றோம். மார்கழி மாத அமாவாசையில மூலம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த 2024ஆம் ஆண்டு நமக்கு 2 அனுமன் ஜெயந்தி அனுசரிக்கப்படுது. இந்த வருடத்தோட துவக்கத்துல, அதாவது 2024ஆம் ஆண்டோட துவக்கமான ஜனவரி மாதத்துல ஏற்கனவே ஒரு அனுமன் ஜெயந்தி வந்த நிலையில தற்போது வருடத்தோட கடைசியாகவும் அனுமன் ஜெயந்தி வருது. இந்த வருடம் டிசம்பர் 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி வந்திருக்கு. டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 4:44 அமாவாசை திதி தொடங்கி டிசம்பர் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 5:03 வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசையாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது திங்கட்கிழமையோடு கூடிய அமாவாசை திதி, அதனால சோமவார அமாவாசை. அதே போல மூல நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 12:19 இந்த மூல நட்சத்திரம் துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:12 வரைக்கும் மூல நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு. டிசம்பர் 30ஆம் தேதி அதாவது திங்கட்கிழமை அன்றுதான் அமாவாசையும் மூல நட்சத்திரம் ரெண்டுமே இணைந்து இருக்கு. இந்த ரெண்டும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் அனுமன் அவதரித்ததா சொல்லப்படுறதுனால டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றுதான் நாம அனுமன் ஜெயந்தி வழிபாடு செய்ய சிறந்த நாளா சொல்லப்படுது.
அடுத்ததா அனுமனை யாரெல்லாம் கட்டாயம் வழிபடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கல்விக்கு உரிய கிரகமாகவும் நவ கிரகங்கள்ல தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து போய் அவர்கிட்ட கல்வி கற்றவர் அனுமன். சொல்லின் செல்வர் அப்படின்னு ஸ்ரீராம பிரானாலேயே புகழ் பெற்றவர் அனுமன். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருடைய அம்சமான சீதாதேவியிடையுமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்றவங்க, தேர்வுல வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அரசு பதவி வேணும்னு நினைக்கிறவங்க, நிலையான புகழ், நிலையான பதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவரக்கூடிய பேச்சாற்றல், இது அனைத்துமே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை மனதார வழிபாடு செய்வது நல்லது. அதே மாதிரி வாழ்க்கையில இதுவரைக்கும் நல்லதே நடக்கலைங்க, தடங்கள் மேல தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, எல்லா விஷயத்திலையும் தடங்கள், தொழில்ல முட்டுக்கட்டை, எந்த ஒரு விஷயம் எடுத்து செய்ய போனாலும் அதுல தடங்கள் வந்துட்டே இருக்கு அப்படின்றவங்க உங்க வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து தடைகளையும் தகர்த்து வெற்றி மேல் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வழிபாட்டு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இனிமே எந்த ஒரு தடங்களும் இல்லாம நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கும். பொதுவாக அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அவருடைய அருள் வேண்டி அனுமன் வழிபாடு செய்யறது தான் பெரும்பாலான மக்களுடைய வழக்கமா இருக்கு. ஆனா சில பேர் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்து ராமநாமம், அனுமனுடைய மந்திரங்களை சொல்லி அனுமனுடைய அருளை பெறுவதற்காக வேண்டிக் கொள்வதும் உண்டு. இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பா சொல்லப்படுது. அனுமனுடைய அவதார தினத்துல விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்யறதுனால அனுமனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். தடைகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். மன அமைதி, செல்வ வளம், வளர்ச்சி, பாதுகாப்பு இது அனைத்துமே கிடைக்கும். இந்த நாளில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்யறதுனால அனுமனுடைய அருளை எளிதா பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஞ்சநேயரை மற்ற நாட்கள்ல வழிபாடு செய்யறதை காட்டிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வழிபடுவது நமக்கு அதிகப்படியான பலன்களை பெற்றுத்தரும். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே நாம முன்னோர் வழிபாடு செய்யறது வழக்கம். முன்னோர் வழிபாட்டோடு சேர்த்து இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று அனுமனையும் நினைத்து நாம விரதமிருந்து வழிபாடு செய்தால் அளவில்லாத நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு முதன் முதல்ல அனுமனை வேண்டி விரதம் இருந்தவர் பாண்டவர்களுடைய பத்தினியான திரௌபதி தான். புராண கதைகளின்படி எவரொருவர் அனுமனுக்காக விரதம் இருக்கிறாங்களோ அவங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் அமைதியும் செல்வ வளமும் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு பிரம்மதேவர் வாயு பகவானுக்கு சத்தியம் செய்து வரம் கொடுத்ததா சொல்லப்படுது. அனுமன் விரதமிருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு ஆரோக்கியம், மகிழ்ச்சி கிடைக்கிறதோட அவங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். அனுமன் விரதம் கடைபிடிக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டவர்கள் வனவாசத்துல மிகுந்த துன்பங்களை அனுபவித்த போது வேதவியாச மகரிஷி தர்மனுக்கு உபதேசித்த விரதம் இந்த அனுமன் விரதம். பகவான் கிருஷ்ணரும் திரௌபதிக்கு அனுமன் விரதத்துடைய கதைகளையும் இந்த விரதம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய சிறப்புகள், முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்துள்ளதா புராணங்கள்ல சொல்லப்படுது.
இந்த நாளில் விரதம் இருந்து அனுமனுக்கு வெற்றிலை மாலை, வடை மாலை, வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யறதுனால அனுமனுடைய அருள் நமக்கு முழுவதுமா கிடைக்கும். அதோடு ராமநாமம் உச்சரிப்பதும் அளவில்லாத புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். அடுத்ததா அனுமன் விரதம் இருக்கக்கூடியவர்கள் 13 முடிச்சுகள் போட்ட கயிறு ஒன்றை எடுத்துக்கிட்டு அதை கையில வச்சுக்கிட்டு ஓம் நமோ வாயு நந்தனாய ஓம் அப்படின்ற இந்த மந்திரத்தை 9, 11 அல்லது 27 முறை, இதுல ஏதாவது ஒரு வகையில 9 முறை சொல்லலாம், இல்லைன்னா 11 முறை சொல்லலாம், இல்லது 27 முறை சொல்லி கையிலேயோ கழுத்திலேயோ அந்த கயிறை கட்டிக்கிட்டா அவங்களோடு அனுமன் எப்போதும் துணையாக இருந்து காப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கயிறை நாம வீட்டில் வைத்து வழிபடுவது நமக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இப்படி அனுமனை வேண்டி முடிச்சுகள் போட்டு நாம வேண்டிக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், சிக்கல்கள் இது அனைத்தையும் அனுமன் நீக்கி விடுவார் அப்படின்றது அர்த்தம். அதோடு கோதுமை தானம் கொடுக்கிறதும் அனுமனுடைய அருளையும் பாதுகாப்பையும் நமக்கு பெற்றுத்தரும். இது அனைத்தையும் செய்யறதுனால விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நாம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. ராமர் கொடுத்த கணையாளியை கொடுத்து சீதையோட மரணத்தை தடுத்து நிறுத்தியதோடு அவர் கொடுத்த சூடாமணியை ராமருக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து இருவரும் மீண்டும் சேருவதற்கு காரணமாக அமைந்தவர் அனுமன். அதனால கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படணும். சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை மனதார வழிபாடு செய்யலாம். ஜாதகத்துல எந்த கிரகத்தால பிரச்சனை இருந்து அதனால பலவிதமான பிரச்சனைகள் சந்திக்கிறவங்க, நீண்ட காலமா நோயால பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி அனைவருமே அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனை வழிபாடு செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படைத்தா அனுமனை போல வீரமான ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த அனுமன் ஜெயந்தியில நாம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் குறித்தும் தெரிஞ்சுக்கலாம். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் படித்து அனுமனை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள், அதை படிக்க முடியாதவர்கள் இப்ப சொல்ல போற இந்த எளிய மந்திரத்தை மட்டுமாவது 9 முறையோ அல்லது 27 முறையோ சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த பாடல் அனுமனுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அனுமனை புகழ்ந்து பாடக்கூடிய கம்பர் இயற்றிய அற்புதமான பாடல். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இந்த பாடலுடைய விளக்கம்: அஞ்சிலே ஒன்று பெற்றான். பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயு பகவானுக்கு மகனாக பிறந்தவன் ஆஞ்சநேயர். அஞ்சிலே ஒன்றை தாவி பஞ்சபூதங்களில் ஒன்றான நீர் கடலை தாண்டி சென்றவர் ஆஞ்சநேயர். அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி பஞ்சபூதங்களில் ஒன்றான ஆகாய மார்க்கத்தில் பறந்து ராமருக்காக சென்றவர் ஆஞ்சநேயர். அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலூரில் பஞ்சபூதங்களில் ஒன்றான பூமாதேவி பெற்றெடுத்த சீதாதேவியை அசல் ஊரான இலங்கையில் பார்த்து அஞ்சிலே ஒன்றை வைத்தான். பஞ்சபூதங்களான பூமியில் தீயை வைத்தார் ஆஞ்சநேயர். அவன் எம்மை அழித்து காப்பான். இத்தனை சிறப்பம்சங்களையும் கொண்ட ஹனுமான் என்னையும் அரவணைத்து பாதுகாத்து காப்பார். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். பஞ்சபூதத்தை தான் அஞ்சிலே அஞ்சிலே என்ற வார்த்தையை கம்பர் அழகா வர்ணிச்சிருக்காரு. பஞ்சபூதங்களிலும் இந்த ஹனுமன் எப்படிப்பட்ட விளையாட்டு விளையாடி இருக்கிறார் அப்படின்றத எத்தனை அழகான பாடல் வரிகள்ல சொல்லியிருக்காரு. இந்த அழகான பாடலை பாடினா அந்த அனுமன் நமக்காக மனம் இறங்கி வரமாட்டாரா என்ன? அதுவும் இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்றது அவருடைய பிறந்த நாள். இந்த பாடல் வரிகளை அர்த்தம் தெரிந்து பாடி அனுமனை வழிபாடு செய்து பாருங்க. இதை விட மனநிறைவு வேறு எதுல நமக்கு கிடைக்கும். இதோடு சேர்த்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மந்திரத்தையும் நாம 108 முறை மனதார உச்சரிக்கலாம். ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்தில் அழையா விருந்தாளியாக அனுமன் அமர்வார் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்படுது. அதனால இந்த நாள் முழுவதுமே நாம ராமா ராமா அப்படின்னு ராமனுடைய மந்திரத்தை உச்சரித்தபடியே இருந்தாலும் நமக்கு ஆஞ்சநேயருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்படுது. அடுத்ததா அனுமன் ஜெயந்தியில நமக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகள் தீர நாம எப்படி வழிபடணும் அது குறித்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அனுமன் ஜெயந்தி நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி நாம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுறவங்க துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். கிரக தோஷத்திலிருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க வடைமாலை சாற்றி அனுமனை வழிபாடு செய்யுங்க. எப்படிப்பட்ட துன்பமா இருந்தாலும் அது கரைந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யணும். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அனுமனுடைய படத்துக்கு துளசி மாலை சாற்றி முடிந்தா வடமாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். அவருடைய வால்ல பொட்டு வைத்தும் வழிபாடு செய்யலாம். வால் வழிபாடு செய்யறவங்க இந்த நாள்ல வழிபாட்டை துவங்கலாம். அனுமனுடைய படம் இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வெண்ணெய் படைத்து வடை படைத்து வழிபாடு செய்யலாம். நாம ஏற்கனவே நம்ம சேனல்ல அனுமனுடைய வால் வழிபாடு குறித்து வீடியோ போட்டிருக்கோம். அதை எப்படி முறைப்படி செய்யணும் அப்படின்றதும் அந்த வீடியோல முழு தகவலா கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். நீங்க அந்த வீடியோ பார்த்து முழு விவரமும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வால் வழிபாட்டை தொடங்கி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்ததா எந்த நேரத்துல இந்த அனுமன் ஜெயந்தி வழிபாடு கடைபிடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது மிக மிக சிறப்பு. அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செய்யலாம். அதுவும் முடியாத பட்சத்துல இப்ப ஆபீஸ் போறீங்க, வேலைக்கு போறீங்க அப்படின்ற பட்சத்துல எல்லாம் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ள அனுமன் ஜெயந்தி வழிபாட்டை நீங்க கடைபிடிச்சுக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அனுமனுடைய கோவிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், ஆராதனைகளை பார்த்து அனுமனை தரிசனம் செய்வதும் அதே மாதிரி பெருமாள் தரிசனம் செய்வதும் மிகவும் சிறப்பாகவே சொல்லப்படுது. நாளை வரக்கூடிய அனுமன் ஜெயந்தி என்று அனைவருமே ஆஞ்சநேயர் வழிபாட்டை கடைபிடித்து அனுமனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.